Good day everyone. Hope you are fine. நீங்கள் இறந்த பின் உங்கள் உடலை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் உறவினர்கள் அவரவர் என்ன செய்ய முடியுமோ அதைச் செய்வார்கள். அவர்கள் உங்கள் ஆடைகளை களைந்து, உங்களை நீராட்டி, புதிய ஆடைகளை உடுத்தி, உங்கள் வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்து, உங்கள் புதிய முகவரிக்கு அழைத்து செல்வார்கள். பலர் உங்கள் இறுதிச் சடங்கிற்கு மனமார விடை சொல்ல வருவார்கள். சிலர் வருகை சம்பிரதாயமாக இருக்கும். உங்கள் உடைமைகள் நீங்கள் கடன் கொடுக்க விரும்பாதவை கூட விற்கப்படும், கொடுக்கப்படும் அல்லது எரிக்கப்படும். உங்கள் பணியிடத்தில் நீங்கள் மாற்றப்படுவீர்கள். அதே அல்லது சிறந்த திறன்களைக் கொண்ட வேறு ஒருவர் உங்கள் இடத்தை பிடிப்பார். உங்கள் சொத்துக்கள் உங்கள் வாரிசுகளுக்குச் செல்லும். மேலும் நீங்கள் வாழ்க்கையில் செய்த சிறிய மற்றும் பெரிய விஷயங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து மேற்கோள் காட்டப்படுவீர்கள், நியாயப்படுத்தப்படுவீர்கள், கேள்வி கேட்கப்படுவீர்கள், விமர்சிக்கப்படுவீர்கள் என்பதில் சந்தேகம் வேண்டாம். உங்கள் உண்மையான நண்பர்கள் சில மணிநேரங்கள் அல்லது சில நாட்களுக்கு அழுவார்கள். நீங்கள் வளர்த்த விலங்குகள் புதிய உரிமையாளருடன் பழகிவிடும். உங்கள் புகைப்படங்கள் சுவரில் தொங்கும் அல்லது சிறிது காலம் மேஜை மீது இருக்கும். இன்னும் சில நாட்களில் அது மேஜையின் அடிப்பகுதிக்கு சென்றுவிடும். நம்மை நேசித்தவர்களின் நினைவில் மட்டுமே வாழ்வோம். வேறு யாராவது உங்கள் படுக்கையில் படுப்பார்கள். உங்கள் மேஜையில் அமர்ந்து சாப்பிடுவார்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஆழமான வலிகள் ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம் பிறகு நீங்களும் நினைவுகளில் சேமிக்கப்படுவீர்கள். அதன் பிறகு உங்கள் கதை முடிந்தது. மக்களிடையே முடிந்தது, இந்த உலகில் முடிந்தது. ஆனால் உங்கள் கதையை உங்கள் புதிய யதார்த்தத்தில், உங்கள் மரணத்திற்குப் பிறகு உங்கள் புதிய வாழ்க்கையில் தொடங்குங்கள். இங்கிருந்து பொருட்களை கொண்டு செல்ல முடியாத இந்த வாழ்க்கையில் இருந்து உங்கள் மதிப்புகளை மட்டும் உங்களால் கொண்டு செல்ல முடியும். உடல், அழகு, தோற்றம், பதவி, வங்கி கணக்கு, வீடு, கார், தொழில், படித்த பட்டங்கள், பதக்கங்கள், கோப்பைகள், நண்பர்கள், மனைவி எதுவுமே கூட வராது, தேவைப்படாது. ஆம், உங்கள் புதிய வாழ்க்கையில் உங்கள் ஆன்மா மட்டுமே உங்களுக்கு தேவைப்படும். இங்கு நீங்கள் குவித்துள்ள மதிப்புதான் அங்கு உங்களுக்கு இருக்கும் ஒரே அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை, அந்த நற்பெயரை மட்டும்தான் நீங்கள் எடுத்துச் செல்வீர்கள். நீங்கள் இங்கு இருக்கும் காலத்தில் அது இங்கு குவிந்து கிடக்கிறது. நீங்கள் மற்றவர்களிடம் அன்பாகவும் பிறருக்கு உதவியாகவும் வாழும்போது அடுத்த வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தை நீங்கள் சேமிக்கிறீர்கள். அதனால் நீங்கள் இங்கே வாழும்போது முழுமையாக வாழ முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இங்கிருந்து நீங்கள் செல்லும்போது உங்களிடம் இருக்கும் எதையும் எடுத்து செல்ல முடியாது. ஆனால் நீங்கள் கொடுத்ததை மட்டுமே பெற்று செல்லலாம். நல்லதை சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.